என் செல்ல குழந்தையே, வளர்பிறை சஷ்டியில் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த வராகி இன்று உனக்கு தரக்கூடிய நல்ல செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நீ தெளிவாக பெற்றிட நினைக்கும் பொழுது இந்த வராகியானவள் நான் உனக்கான ஒட்டுமொத்த மனமகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் எப்பொழுதுமே கொண்டு வந்து தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தில் நல்ல விஷயங்களை என்றும் எதிர்நோக்கி நிற்கின்ற உனக்கு நான் இருந்து அத்தனை சந்தோஷத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பது முதலில் நினைவில் இருக்கட்டும். எந்த ஒரு துன்பத்தையும் தாண்டி விடலாம், எந்த ஒரு கஷ்டங்களையும் கடந்து வந்து விடலாம். இதுவெல்லாம் உனக்கு தெரிந்திருந்தால் என்றுமே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் எதிர்கொண்டு உன்னால் நிச்சயமாக வாழ்ந்துவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையின் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது அதை பெற்றிட எப்பொழுதுமே நீ உன் மனதளவில் எந்த ஒரு காயங்களையும் தூக்கி சுமக்க கூடாது. என்ன நடந்தாலும் பார்த்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையோடு என் வாக்கினை கேட்கின்ற உனக்கு இன்று அம்மா சொல்ல வந்த நல்ல விஷயம் என்ன தெரியுமா? சஷ்டியின் இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை என் பிள்ளை நீ ஒரு முறையாவது சொல்லிவிடு. நிச்சயமாக அதிசயம் நடக்கிறதோ இல்லையோ, உன் வாழ்க்கையில் உன்னுடைய மனதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களும் உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற திருப்பங்களும் தான் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையின் மீது உன்னை விட எனக்குத்தான் அக்கறை அதிகம். உன்னை விட எனக்குத்தான் இந்த வாழ்க்கையின் மீது அன்பு அதிகம். ஏனென்றால் நீ கூட சில நேரங்களில் இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி விடலாமா, நாம் எல்லாவற்றையும் முடித்து கொள்ளலாமா என்று எண்ணுவாய். ஆனால் உன் தாயானவள் எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை நீ வாழத்தான் வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எப்பேற்பட்ட நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் உன்னை விட உன் அம்மா நான் மிகுந்த தெளிவோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் எத்தனை பிரச்சனைகள் வந்திருந்தாலுமே இதையெல்லாம் தாண்டி நிச்சயமாக உன்னால் வாழ்ந்து காட்ட முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் என்றும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கிறதல்லவா? என்றும் இந்த சந்தர்ப்பங்களை உன் வசமாக்கி தருகிறதல்லவா? அது ஒன்று போதுமே என் பிள்ளை இனி எந்நாளும் மனமகிழ்ச்சியோடு நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கு. உன்னுடைய இந்த வாழ்க்கையானது என்றுமே உனக்காக நிலை பெற்று நிற்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு நான் என்னவெல்லாம் வாழ்க்கை என்று சொல்கின்றேனோ அதன் மீது எப்பொழுதும் உன் கவனம் இருக்கட்டும். நமக்கு நடப்பது எல்லாம் நம்முடைய நன்மைக்குத்தான் என்பதனை முதலில் நீ உணரத் தொடங்க வேண்டும். யாராலும் உன்னை அவ்வளவு எளிதில் வீழ்த்திவிட முடியாது. தெய்வத்தின் அன்போடும் தெய்வத்தின் துணையோடும் எப்பொழுதும் நல்லபடியான வாழ்க்கையை வாழ நினைக்கின்ற உனக்கு என்றுமே நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து நடத்துகின்ற விஷயங்கள், நான் இருந்து செய்கின்ற உனக்கான நன்மைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை நல்வழிப்படுத்த துடிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை செய்கின்ற அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக இந்த வராகி நான் இருந்து உனக்கு முடித்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் என் குழந்தை நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இந்த வராகியிடமிருந்து உனக்கு நல்ல பரிசு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் எதை வேண்டுமானாலும் நினைக்கட்டுமே, எதைத்தானும் சொல்லிவிட்டு போகட்டுமே, நீ நீயாக இரு. உன் வாழ்க்கையை வாழ நீ நீயாக மட்டுமே இருந்து கொண்டிருந்தால் போதும். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் பொய்யாகும்படி இந்த வராகி உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். இவர்கள் எண்ணங்கள் எல்லாம் உண்மை இல்லை என்று அவர்களுக்கே நான் புரிய வைப்பேன். அதனால் நீ செய்கின்ற செயலை சரியாக செய்து கொண்டே இருக்கின்ற இந்த நேரத்தில், உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் உனக்கு சரியாக கை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீ ஒரு முறை சொல்லிக்கொண்டே முன்னேறிக்கொண்டே இரு. என்றுமே உனக்கு வாழ்க்கையில் வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அப்படி எந்த ஒரு வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும்? சஷ்டி நாள் என்பதனால் என் பிள்ளையே, முருகரை நீ வணங்க வேண்டிய நாள் இன்று. அவரை நீ நினைக்கிறாய் என்று தெரிந்து கொண்டாலே தேடி வந்த பிள்ளைகளுக்கு நீ ஒரு முறை தேடிச் சென்றாலே போதும், கந்தன் பல முறை உன்னை தேடி வருவார். நீ ஒரு முறை ஒரு விஷயத்தை அவரின் முன்னால் சொல்லிவிட்டால் போதும், அந்த விஷயத்தை நீயே மறந்தாலும் அவர் மறக்காமல் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கு அந்த உதவியை செய்து கொடுக்க முன்னே நிற்பார் என்பதனை மறந்து விடாதே. அதனால் இதையெல்லாம் தெரிந்து உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியானபடி புரிந்து கொண்டோமானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் உனக்கான சந்தர்ப்பங்களை எப்பொழுதுமே உருவாக்க காத்து கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கான நேரங்களை எப்பொழுதுமே தந்துவிட தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த நேரத்திலும் எதையும் நினைத்து என் குழந்தை வருத்தப்படக்கூடாது. வாழ்க்கை கொடுக்கின்ற உண்மைகள் என்றும் உன்னை வாழ வைப்பதாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அதற்கு நீ சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? ஓம் சரவணபவாய நமக, ஓம் சரவணபவாய நமக, ஓம் சரவணபவாய நமக என்று முருகப்பெருமானினுடைய மூல மந்திரத்தை என் பிள்ளை சொல்லிவிடு. கந்தனிடத்திலிருந்து இந்த வார்த்தைகளை நிச்சயமாக நேற்றே என் குழந்தைகள் தெரிந்து கொண்டிருப்பார்கள். ஒருவேளை கந்தன் உனக்கு இந்த வார்த்தைகளை தெரிவிக்கவில்லை என்றால் இந்த வராகி என்னிடத்திலிருந்து தெரிந்து கொண்டதை நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. ஏதாவது ஒரு வகையில் இந்த செய்தி உன்னை வந்து சேர வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது அதை யார் நினைத்தாலும் எத்தனைதான் சூழ்ச்சிகள் நடந்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து உன் வாழ்க்கையை உன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை இது உனக்கு கொடுக்கும். சொல்லும் பொழுதே உன்னுடைய உடலெல்லாம் புல்லரித்துவிடும். ஏனென்றால் நமக்கு ஒரு தெய்வம் மிகுதியான அன்பை கொடுத்திருக்கிறது. அவர்களோடு உனக்கு பழகுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் இதை இந்த வாழ்க்கையில் நீ இழந்துவிடக்கூடாது. நல்ல நேரத்தில் நீ சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் தெய்வத்தின் அருளை உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதை விட தெய்வமே உன் அருகில் வந்து நிற்கும் என்றால் அதை நீ செய்யாமல் விட்டு விடாதே. நல்ல நேரத்தை உனக்கு நான் தருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்தில் கொடுக்கும்.
உன்னோடு இருந்து நான் உன்னை வாழ வைப்பேன் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். என்றுமே இந்த வராகி உன்னோடு இருப்பதை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். வராகியின் அன்பு என்றுமே உனக்கு நிரந்தரமானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் நான் செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களுமே உனக்கு பெரிதாக தோன்றிவிடாது. ஏதோ ஏதோ நடந்து விட்டது என்று சொல்லி அது அப்படியே கடந்து செல்லுமே தவிர ஒரு நாளும் தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த வாழ்க்கை தூக்கி சுமக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனியாவது நடக்கக்கூடிய விஷயங்களில் உன்னுடைய கவனத்தை செலுத்தி இந்த தெய்வம் உன்னிடம் என்ன சொல்ல முயற்சி செய்கிறது என்பதனை செவி கொடுத்து கேட்டுவிட்டாயானால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு நீ எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான மன மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யார் வேண்டுமானாலும் நினைக்கலாம், யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நினைக்கலாம். ஆனால் நான் நினைக்கின்றவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவேன் என்று நீ நிற்க வேண்டும். நிச்சயமாக இந்த தாயின் அன்போடு உன்னுடைய வெற்றி உனக்கே உனக்கானதாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.